நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கட்டுக்கடங்காத கூட்டம், காவல்துறை எடுத்த அதிர்ச்சி முடிவு. அடுத்தது என்ன நடந்திருக்கும் நீங்க சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
They light the Karthigai Deepam
அடுத்தது தீபத்தூண்ல போயிட்டு தீபம் ஏற்றுவா சொல்லியிருக்க போகுது காவல்துறை. இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் பாஜகவினரை கைது பண்ணிட்டாங்க. பக்த கோடிகளை பொறுத்த வரைக்கும் கீழே உட்கார்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். RSS மற்றும் இந்து முன்னணியினரை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை நாம கடைபிடிக்க வேண்டும். நாளைக்கு நீதியரசர்கள் எல்லாவற்றையும் பார்த்துக்குவாங்க. நாமளை பொறுத்த வரைக்கும் காவல்துறை இடத்துல வந்து நம்ம முறையிட்டோம். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளை தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கல. நாம சட்டத்தை மீறி எதுவும் செய்துவிடக் கூடாது. நாம அமைதியா தான் இருப்போம். நம்மளை அடிப்படையை வச்சு எவனோ ஒருத்தன் காவல்துறை இடத்துல வம்பு இழுத்துட்டு போயிடுவான். அது பெரிய பிரச்சனையாகும். அதற்காக தான் காவல்துறையானது இந்த மாதிரி பண்ணுதோ என்னவோ நமக்கு தெரியல. கோர்ட் ஆர்டரை தொடர்ந்து 2 நாளா வந்து காவல்துறையானது ஒபே பண்ண மாட்டேங்குது, நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. சோ மேலிருந்து அவங்களுக்கு ஆர்டர் வந்திருக்குது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தீபத்தூண்ல ஒருபோதும் தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்றது அரசாங்கத்துடைய உத்தரவு போல இருக்குது. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க. அதனால நாமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். அமைதியா இருங்கன்னா அமைதியா இருக்கணும். ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கன்னா ஆர்ப்பாட்டம் பண்ணணும். எங்க போக சொல்றோமோ அங்க போகணும், எங்க போக கூடாதுன்னு சொல்றோமோ அங்க போக கூடாது. நம்மளை வச்சு கலவரம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டியானது ரெடியா இருக்குது. ஜாக்கிரதையா இருங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு அனுமதி இல்லை என்று மறுத்து விட்டார்கள். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நீதியரசர் அவர்களுடைய உத்தரவுகளை நம்ம காட்டின பிறகு கூட 6 மணிக்கு மேல மலை மீது யாரையும் அனுமதிக்க மாட்டோம், நீங்க போய் தீபத்தூண்ல தீபம் ஏத்த முடியாது, எங்களுக்கு சட்டம் ஒழுங்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டமானது அதிகமா வந்திருக்கிறது. இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது எங்களால முடியாது. ஒரு 10 பேரை மேல அனுப்பிட்டோம்னா மத்த பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா கீழே இருப்பாங்களா? ஏதாவது அசம்பாவிதம் நடந்து விட்டால் யார் பொறுப்பு? நாங்க தான் பதில் சொல்லணும். ஆனால் தயவு செய்து நீங்க கலைந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒலிபெருக்கி மூலமாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக திருப்பரங்குன்றத்தின் கீழே வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதனால இந்து பெருங்குடி மக்களும் சரி, பக்த கோடிகளா இருந்தாலும் சரி, பாஜக கட்சியினரும் சரி, சட்டத்தை கடைபிடித்து அமைதியா உட்கார்ந்து தர்ணா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சில பேர் நம்ம கூடவே இருப்பாங்க, கொஞ்சம் பேரு யாரோட ஆளுன்னு தெரியாது, அவங்க ஆளா கூட இருக்கலாம். என்ன பிரச்சனைகளை கிளப்படுத்தினே இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நான் நேரடியா பொதுவா எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டேன். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது என்ன ஆயிடக்கூடாது, பானை உடைந்து விடக்கூடாது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நமக்கு உணர்வு 100 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம 100 வருஷமா வேண்டி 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 காத்து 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 இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு. ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கு. தயவு பண்ணி நம்மளுடைய அவசரத்தினால இது மாறிடக்கூடாது. அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை எக்காரணம் கொண்டும் என்ன பண்ணக்கூடாது, ஏற்படுத்தி தரக்கூடாது.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் 144 தடை உத்தரவை GR Swaminathan நீதியரசர் அவர்கள் வந்து ரத்து பண்ணாலும் அந்த 144 தடை உத்தரவை எதிர்த்து நாங்க மேல்முறையீட்டுக்கு போக போறோம், அதனால கலைந்து செல்லுங்கள் அப்படின்னு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, GR Swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் 144 தடை உத்தரவை ரத்து பண்ணாலும் காலையில 10:30 மணிக்கு மலையில நீங்க தீபம் ஏற்றுனீங்க இல்லையா, அதை பற்றியான ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு மதுரை மாநகராட்சி ஆணையருக்கு வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்கின்றார்கள். சோ இவ்வளவு உத்தரவிட்டு இருந்தாலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு போய் நீதிமன்றத்தில் பதில் சொல்லணுமே, கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் நாம் வந்து என்ன பதில் வச்சிருக்கிறோம் என்றெல்லாம் இல்லாம சட்டத்தை மீறி காவல்துறையானது செயல்படுகிறது. அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது, அரசாங்கம் பார்த்து கொள்ளும் போல இருக்குது. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கருணையே காட்ட மாட்டாங்க. அதனால பாஜகவினரும் இந்து முன்னணியினரும் RSS காரங்களும் சிக்கி விடாதீங்க, அமைதியா ஒண்ணு உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க, இல்ல கலைந்து செல்லுங்க அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய பக்த கோடிகளுக்கு பாஜக வைக்கின்ற கோரிக்கை இருக்குது. நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்தாரு, காவல்துறை இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அப்படி பேச்சுவார்த்தை நடத்துகின்ற போது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் மேலிருந்து உத்தரவு வந்துருச்சு பொழுதுப்பா, அதனால நடைமுறைப்படுத்த மாட்டாங்க, தயவு செய்து ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்கன்னாங்க. பாஜக கலைந்து செல்லவில்லை, பிறகு கைது செய்து விட்டார்கள். நயினார் நாகேந்திரன் அவர்களும் போயிட்டாங்க. பிறகு அங்க இருக்கின்ற பக்த கோடிகள் வந்து பாத்தீங்கன்னா தர்ணா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உத்தரவை கொண்டு வந்தவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாருங்க, 6 மணில இருந்து நைட்டு 10:30க்குள்ள அந்த தீபத்தூண்ல வந்து தீபத்தை ஏற்றிடுவோம், எங்களை மட்டுமாவது அனுமதிங்க. நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா என்னையும் என்னுடன் 10 பேரையும் மேல அனுமதிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதுலயும் மதுரை மாநகராட்சி காவல்துறை ஆணையராக இருக்கக்கூடிய லோகநாதன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேருக்கும் பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லியிருக்கிறார். அதனால உங்க பேரை சொல்லியே வந்து நீதியரசர் உத்தரவிட்டு இருப்பதனால தயவு செய்து ஆர்டரை ஒபே பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. ரெண்டாவது சென்டிமெண்டாவும் பேசி பார்க்கிறாரு பெட்டிஷனை போட்டவர். ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு சட்ட ஒழுங்கு தாங்க முக்கியம். ஒருபோதும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட்டுக்கு நாங்க ஆளாக மாட்டோம். நீங்க கெஞ்சினாலும் சரி மிஞ்சினாலும் சரி அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாதுங்க. அதனால மலைக்கு மேல போக முடியாது, நாங்க அனுமதிக்க மாட்டோம். தீபத்தூண்ல தீபம் ஏத்த முடியாது, நியாயமா கலைஞ்சு போங்க, இல்லைன்னா கைது பண்ணுவோம் அப்படின்னு காவல்துறையானது கட் அண்ட் ரைட்டா நிக்குது. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துருச்சா, கலவரம் ஏற்பட்டு போச்சுன்னா யார் பொறுப்பு? நேத்து நடந்ததா இல்லையா, கண் கூட பாத்தீங்களா இல்லையா? அதனால நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த 144 தடை உத்தரவை ரத்து பண்ணியிருந்தாலும் அதை எடுத்து போறீங்க அப்படின்னு காவல்துறையானது ஸ்ட்ரிக்டா சொல்லுது, யாரையும் அனுமதிக்கவில்லை. சோ இதுல பக்த கோடிகளும் சரி RSS காரங்களும் உட்கார்ந்து தர்ணா பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்துல நீதியரசரை பொறுத்த வரைக்கும் என்ன உத்தரவிட்டிருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, ஏங்க மதுரை கலெக்டர் இருக்கார்ல அவரு, அப்புறம் இந்து அறநிலையத்துறையினுடைய செயல் அலுவலர், அப்புறம் மதுரை மாநகராட்சியினுடைய கமிஷனர், இவங்க மொத்த பேரும் வந்து வீடியோ காலில் உடனடியாக ஆஜராகணும் அப்படின்னு வந்து 144 தடை உத்தரவை ரத்து பண்ணிட்ட பிறகு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்காக ஆஜராக சொன்னாங்க. ஆனா மதுரை கமிஷனர் மட்டுமே வந்து காணொலி வாயிலாக ஆஜரானார். GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க நாங்க போட்ட உத்தரவை எதற்காக நீங்க மீறினீங்க? ஏன் நேற்று வந்து நீதிமன்றத்துடைய உத்தரவை நீங்க நடைமுறைப்படுத்தல? என்ன காரணம்? 144 தடை உத்தரவை எப்ப போட்டீங்க? எதுக்காக போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியாக காணொலி வாயிலாக மதுரை மாநகராட்சி ஆணையர்கிட்ட வந்து நீதியரசர் கேட்டாரு. அதுக்கு மதுரை மாநகராட்சி ஆணையரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அனுமதி அளிக்கல தீபம் ஏற்றத்துக்கு, அவரே தான் வந்து நேற்று நடந்ததுக்கு விளக்கம் அளித்தாரு. நாங்க கிட்டத்தட்ட ஒரு 2 மணிலேருந்தே வந்து அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றணுன்றதுக்காக தான் தயாராகிட்டு இருந்தோம். ஆனா திடீர்னு வந்து பார்க்கும் பொழுது கூட்டம் அதிகரித்து விட்டது. கூட்டம் அதிகரித்து விட்டால் பிரச்சனையாகும் என்று தெரியும். உடனடியாக நாங்கள் கலெக்டருக்கு இன்டிமேஷன் கொடுத்தோம். அவரை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா 144 தடை உத்தரவு போட்டாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மாலை 6:10க்கு தடை உத்தரவு போட்டாங்க. அதனால மக்கள் நாங்க தடை உத்தரவு மட்டும் போடலன்னா பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்த வீடியோ காட்சிகள் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை ஆணையர் நீதியரசர் GR Saminathan கிட்ட வந்து அவங்க காட்டினாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் GR Saminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க போயிட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும், அதுக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு உத்தரவு போட்டார். ஆனாலும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலும் செவி சாய்க்கவே இல்லை. மொத்தத்துல வந்து சிறுபான்மையினர் அரசியல தீவிரமா கையில் எடுத்திருக்குது திமுக கூட்டம், அதாவது கூட்டணி கட்சிகள். ஆனா பாஜகவும் இதை விட்டு போக மாட்டாங்க போல இருக்குது. சரியான பாடத்தை புகட்டுவாங்க போல இருக்குது. இந்த திருப்பரங்குன்றம் மலையானது ஒட்டுமொத்தமாக இந்துக்களை விழிப்படைய செய்யாம போகாது போல இருக்குது. திமுகவுக்கு ஏழரை உருவாக்கும் போல இருக்குது. அதே மாதிரி ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் உள்நோக்கத்துடன் தலைப்பு வைக்கிறாங்க. திமுக செய்யறதுதான் சரி, மற்றவங்க செய்யறதுதான் தப்பு மாதிரி ஒரு தலைப்பை வச்சு விவாதம் நடத்துறான் ஒரு டிவிக்காரன். அவன்லாம் மனுஷனா இல்ல மிருகமானு தெரியல. திருப்பரங்குன்றம் மலையானது இந்துத்துவாவை பரிசோதிப்பதற்கான களமா அப்படின்னு தலைப்பு வச்சு விவாதம் பண்றான். அவனுக்கெல்லாம் முதிர்ச்சி இருக்கிறதா? திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றுவது சரியானதா இல்ல நியாயமானதா இல்ல இந்துக்களுடைய உரிமையா இல்லையா? ஆண்டாண்டு காலம் அங்க தீபம் ஏத்துனாங்களா இல்லையா? அதனால திமுக செய்வது நியாயமானது அப்படின்னு முட்டு கொடுக்கும் விதமாக, மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கும் விதமாக திமுக கூட்டணி கட்சிகளும் ஊடகமும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு இந்துக்கள் மீதும் அதே மாதிரி ஆன்மீக பக்தர்கள் மீதும் வந்து பாத்தீங்கன்னா பழி போட்டுட்டு இருக்காங்க.
சோ திமுகவுடைய சிறுபான்மையினர் வாக்குக்காக ஊடகமானது ஒத்துவதலாம், கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஓங்கி கத்தலாம். ஆனா இந்துக்கள் ஒருத்தன் கூட ஓட்டு போட போறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, திமுகவினரை பொறுத்த வரைக்கும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யார் தெரியுமா அப்படின்னு வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏத்தாததுக்கு பெருமைப்பட போட்டுட்டு இருக்காங்க. யார்கிட்ட உங்களுடைய மதவெறி, யார்கிட்ட RSS உடைய ஆட்டம், யார் தெரியுமா இவரு அப்படின்னு சொல்லிட்டு பீத்திட்டு இருக்காங்க. ஆனா காலங்கள் மாறிட்டு இருக்குது. விரைவாக இந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு இருக்காங்க. சத்தியமா சொல்றாங்க, திருப்பரங்குன்றம் பிரச்சனையானது அமைதியா முடியாத வரைக்கும் திமுகவுக்கு ஆபத்து தானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்கள் சட்டப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்க கிட்ட கிடைத்த ஆதாரத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை. ஆனால் திமுக இதை ஏன் மறுக்கிறது? இப்ப வழங்கின தீர்ப்பையும் மேல்முறையீட்டுக்கு போக போறாங்க, நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு 144 தடை உத்தரவையும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் விதிக்க சொல்லி அதுக்கு மேல்முறையீட்டுக்கு போக போறாங்களாம். ஆனா உயர்நீதிமன்றத்தின் கிளையில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசர் போடுகின்ற உத்தரவானது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் ஒபே பண்ணணும். அப்படி இல்லை என்றால் ராணுவத்தை தான் களத்தில் இறக்குவாங்க. இல்லை என்றால் கட்டுப்படாத இந்த அரசாங்கத்தை கலைச்சிருவாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி இயங்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது என்று டிஸ்மிஸே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு இன்னும் போல இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம் திமுகவுக்கு எந்த அளவுக்கு இந்த கல் தூண்ல போய் விளக்கு ஏற்றுவது பிரச்சனையானது கை கொடுக்க போகுது, இல்ல இந்துக்களை விழிப்படை செஞ்சு திமுக எதிராக எந்த அளவுக்கு திருப்ப போகுது என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். தனக்குத்தானே திமுக சூனியத்தை வச்சுக்குதா என்னன்னு நமக்கு தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் வரைக்கும் இன்னும் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்கல. நைட்டு 10:30 வரைக்கும் தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி இருக்கிறது. அப்படி ஏற்றிவிட்டு தீபம் ஏற்றுவதற்கு காவல்துறை எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு நல்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை தயார் செய்து அதை நீதியரசர் GR Saminathan கிட்ட சமர்ப்பிக்க வேண்டும். நாளைக்கு 10:30 மணிக்கு. ஒன்றும் கிடையாது, கூட்டமெல்லாம் கலைந்து விட்ட பிறகு சைலண்டா வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றி விட்டு போயிட்டே இருக்கலாம். நேத்தும் அதான் சொன்னாங்களாம், 10:30 மணிக்கு யாருமே இல்லை, ஆள் அறவுமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம், நாங்கள் மட்டும் ஏற்றிட்டு போறோம், கோர்ட் ஆர்டர் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது கூட நேற்று 10:30 மணிக்கு அனுமதிக்கலாம், இன்னைக்காவது அனுமதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. ஆனா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்தோ வந்த உத்தரவுக்காக அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய நம்பிக்கையை சிதைத்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் கலைந்து போங்க, இல்லைன்னா கைது பண்ணிடுவோம்னு சொல்லிவிட்டு ஒரு சில பேரை கைது பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். கூட்டம் அதிகமானதுனால சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியாது என்பது காவல்துறையுடைய வாதமா இருக்குது. எது உண்மை எது பொய்ன்றது முருகன் தான் அறிவான். சரி, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்கள் நீங்க சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.